தேட்டர்ஸில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிற love marriage படம் எப்படி இருக்குன்றதை பார்த்தலாம். Love marriage ஒரு டீசெண்டான ஒரு படங்க, ஒரு ஃபீல் குட் படம்னே சொல்லலாம். First half and second half ரெண்டுமே பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு. இந்த படத்தோட பிளாட் என்னன்றது உங்களுக்கே தெரியும் ட்ரெய்லரில் பார்க்கும்போது. ஸோ அதை வச்சு அவங்க ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா ஃபன்னாகவே கொண்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக இருந்துச்சு. படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ரன் டைம் தாங்க. ரொம்ப ஷார்ட்டாக கிறிஸ்பாக டூ ஹவர்ஸ்லேயே படம் வந்து முடியுது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி, சாங்ஸும் சரி, இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை சூப்பராகவே கரெக்டாகவே பண்ணியிருக்காங்க. மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை இன்னும் கொஞ்சமே அவங்க நல்லா காமெடி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாஃபில் இன்னும் கொஞ்சமே நல்ல ஒரு காமெடியை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கலாம். பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இந்த நேரத்துக்கு ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி பயங்கரமான ஒரு லெவலுக்கு இந்த படம் வந்திருக்கும். பட் எனிவே இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த படம் வாட்சபிள் தான். தேட்டரில் போய் கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இந்த படம் இருக்குது.